அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே.
அழகாய் பூக்குதே.
அட அட, என்னமா இருக்கு டேஸ்ட். ஐயோ, இத போய் காஞ்சக்கு கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவா. ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாளே. அவ சாப்பிடறத நம்ம ரசிச்சு ரசிச்சு பார்க்கலாம். இந்த மரு எங்க இருக்கா? ஹால்ல இருந்தா கண்டிப்பா எங்கேயும் போக முடியாது. போய் பார்க்கலாமா? நம்ம மகன் ஜீவா. டேய் டேய் மகனே, என்னப்பா? டேய் டேய் இங்க வாடா, இங்க வா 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 வா. இத வாரேன். வாடா வாடா, டேய் சீக்கிரம் வாடா. என்னப்பா என்னப்பா, என்ன என்ன என்னாச்சுப்பா? ஏய், ஹால்ல உங்க அம்மா இருக்காளா? ஆமா. ஐயோ, அவளோட எப்ப பாரு இந்த ஹால்லயே குத்த வச்சு உக்காந்துக்கிறா. ஏ ஏன்பா உனக்கு என்ன வருத்தம்? அப்பா பால் கொழுக்கட்டை ரெடியா? ஆமாண்டா, ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. யாருக்குமே கொடுக்கலடா. அப்பா வாசனைய மோப்பம் பிடிச்சே கிச்சனுக்கு போனேனா வைஷூட்ட கேட்டு கொதிக்க கொதிக்க அள்ளி கொண்டு வந்துட்டேன். செம்ம டேஸ்டா. உங்க வைஷோத்த கைப்பக்குவமே கைப்பக்குவம், யாரையுமே மிஞ்ச முடியாதுடா. அப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணியாச்சா? இல்லடா, நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்பதானே திரு சக்தி எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேலை. டேய் அதை விடு, இங்க பாரு, அப்பா சொல்றத நல்லா கேட்டுக்கோ. என்னப்பா? இப்ப நான் வெளிய போகணும். சரி, உங்க அம்மா ஆனா ஹால்ல இருக்க கூடாது. எதுக்குப்பா? நான் சொல்றத மட்டும் கேளுடா. சரி சரி, சொல்லு சொல்லு. உங்க அம்மாவை ஏமாத்தி எங்கேயாவது கூட்டிட்டு போயிரு. ஏமாத்தியா? ஆமாண்டா, எதையாவது சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு போ. வா, அப்படிலாம் அம்மா ஏமாற மாட்டாங்க. டேய் நீ வேற, உங்க அம்மா பெரிய ஏமாளிடா. ஏமாளியா? என்னப்பா சொல்ற? என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ என்னமோ ஏமாளி இல்லைங்கிற. சரிதான், இத நான் யோசிக்காம விட்டுட்டேனே. டேய் இங்க பாரு, சொல்லுப்பா, எனக்கு வேற வேலை நிறைய இருக்கு. நான் சொல்றத கேட்டுட்டு நீ எந்த வேலைனாலும் பாரு. இப்போ உங்க அம்மா ஹால்ல இருக்க கூடாது, அவ்வளவுதான். அம்மா ஹால்ல இருந்தா உனக்கு என்னப்பா பிரச்சனை? ஐயோ புரிஞ்சுக்கணும், ஆத்திர அவசரத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பெத்த பிள்ளையா இருந்துட்டு 1008 கேள்வி கேக்குற. பெத்த அப்பனுக்காக இதை கூட செய்ய மாட்டியா? ஏய் அப்பா அப்பா, ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத. இப்ப என்ன, அம்மா அங்க இருக்க கூடாது, அவ்வளவுதானே? யா யா. நான் வேணா ஆதவன் அழுகுறான் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி மதி ரூமுக்கு போக சொல்லிடுறேன். சூப்பர்ரா, போ போ போ, சீக்கிரம் செய். சரிப்பா. எதுக்கு இந்த மனுஷன் இந்த பிளான் போடுறாரு? தெரிஞ்சுக்குவோம். ஒரு டவுட்டு. என்னடா? இல்ல நீ என்ன பண்ண போற? ஏய் சீ போடா, சொன்னது மட்டும் செய்டா. சீ போடவா? எப்பா என்னடா ஜீவா, சூட ஆற போகுதுடா, டக்குன்னு போ. சூட ஆற என்னப்பா பண்ண போற? அம்மாக்கு தெரியாம பால் கொழுக்கட்டையை சாப்பிட போறியா? அத ரூம்லயே சாப்பிடலாமே. ஐயோ இப்படி முட்டாக்கழுதையா இருக்கேடா. உன்னைய போய் ஒரு பிள்ளைன்னு பெத்து வச்சிருக்கேன் பாரு.
அப்பா, ஓ உன்கிட்ட எல்லாத்தையும் விலாவாரியா சொல்லணும். சொல்லுப்பா, அப்பதான் அம்மா வாங்கிட்டு டைவர்ட் பண்ணிட்டு எனக்கு வேற வேலை இருக்குப்பா, சொல்லுப்பா. <laughs> இவ்வளவு கம்பேர் பண்றதுனால சொல்றேன், ஆனா இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஐயா அதெல்லாம் சொல்ல மாட்டேப்பா, அப்பா மேல சத்தியமா? என்னப்பா சத்தியம்லாம் கேட்டுட்டு சும்மா சொல்லுப்பா. சரி சரி சொல்றேன். இங்க பாரா, இந்த பால் கொழுக்கட்டை காஞ்சிவுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. ஐயோ எனக்கு அப்பாவாயா நீ? உன் மவன் ஒரு லவ் ஃபெயிலியர் ஆச்சியா, அத கூட உட்காந்து ஃபீல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு பிஸியா குடு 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 குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இந்த வயசுல நான் இந்த பால் கொழுக்கட்டைய வச்சு வீட்டுல ஒரு ரணகலத்தை உண்டு பண்ணலாம்னு பிளான் பண்ணா, நீ அதே பால் கொழுக்கட்டைய வச்சு ஒரு குதூகலத்தை உண்டு பண்ண ஏற்பாடு பண்ற. என்னையா இதெல்லாம் என்ன? டேய் என்னடா? அப்பா சீக்கிரம் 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 போ, சூடாரங்கள காஞ்சுவ கூப்பிட்டு கொடுக்கணும். கவலைப்படாதப்பா, பால் கொழுக்கட்டை சூட ஆறுனாலும் இப்போ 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 கொதிக்க வச்சிடுறேன். எப்படா? இப்படிதான். டேய், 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 என்னடா பண்ற? ஐயோ சத்தத்தை குறை குறை குறை. இந்த அம்மா கூப்பிட்டதும் வரவே மாட்டாங்க. ஜீவா, நானே காஞ்சு கிட்ட எப்படியாவது கொடுத்துக்கிறேன், நீ ஒன்னும் ஹெல்ப் பண்ண வேண்டாம், போடா இங்கிருந்து. எப்படியும் இந்த பால் கொழுக்கட்டை அங்க போய் ஆகணுங்கிற. காஞ்சுக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
என்னண்ணா, என்ன ரொம்ப பிடிக்கும்?
ஐயோ அம்மா, அது வந்து அது ஒண்ணு இல்ல மரு, உனக்கு பால் கொழுக்கட்டைன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் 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 உனக்கு சூடா ஃபர்ஸ்டே எடுத்துட்டு வந்து உனக்கு ஊட்டி விடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் கேட்கலையா, அதான் நம்ம மகனை விட்டு உனக்கு கூப்பிட சொன்னேன், கூப்பிட்டதுமே வந்துட்ட. அப்பா கொதிக்குதா? நல்லாவே கொதிக்குது, ஓடிடு.
யோ நிஜமாவா? எனக்காகயா எடுத்துட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க?
ஆமா மரு, ஒரு பவுல்ல 2 ஸ்பூன். வா வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
சரியா.
அப்பா என்ஜாய்ப்பா என்ஜாய். போடா டேய் போடா. ஐயோ சுபாவுக்கு மதிக்கு யாருக்கும் பால் கொழுக்கட்டை போக கூடாது. ஃபர்ஸ்ட் பால் கொழுக்கட்டை பாத்திரத்தை ஒளிச்சு வைக்கிறோம், சுபா கிட்ட போய் பேசுறோம். அப்பதான் நம்ம நாரதர் வேலை நடக்கும். சிவா கிளம்புடா கிளம்புடா, அதுக்குள்ள எல்லாருக்கும் ஷேரிங் போயிடாம.
யோ ராகவ்.
மரு வா வா உட்காரலாம். சரி ஓகே சாப்பிடட்டும், நாம போய் நம்ம ஆட்டத்தை ஆடுவோம்.
அக்கா, மச்சானுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். வீரா மதிக்கும் கொண்டு போய் கொடுத்தாச்சு. சுபாவுக்கு சவுண்ட் கொடுத்தேன். சக்தி குளிச்சுக்கிட்டு இருக்கானா? ஆமா ஆமா, வீரா வந்ததுக்கு அப்புறம் தானே சக்தி வந்தான். ஆமாக்கா, அவங்க வந்துதான் உங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துக்கலாம். ஏய், வேதவழி அன்னி கொடுத்தியா? ஆ, கொடுத்துட்டேன்க்கா. சரி சரி, மிச்சப்படி வேணி, ஜீவா, சரத்து எல்லாத்தையும் கூப்பிடு. நாம எல்லாரும் ஹால்ல உட்காந்து ஒன்னா சாப்பிடலாம். ஆ சரிக்கா.
அத்த, ஐயோ என்னடா சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜீவா ரொம்ப லேட்டா, நம்ம உடன்பிறப்புக்கு போயிருக்குமோ? கேட்டு பாப்போம். அத்த.
டேய் ஜீவா, இப்பதான் உன்னை கூப்பிட வரலான்னு நினைச்சேன். குளிச்சாச்சாடா?
இப்பதான் அத்த.
சரி சரி, சரத்து, வேணி எல்லாத்தையும் கூப்பிடு. ஹால்ல உட்காந்து நம்ம எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ சரிங்க அத்த. அத்த, என் தங்கச்சி எங்க?
அந்த கழுதை இன்னும் வரலடா. சக்தி வந்துட்டான் போல, குளிச்சுக்கிட்டு இருக்கானா. டவல் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வெளியே வாரேன்னு சொன்னா. <laughs> டேய், அவளுக்கு இன்னும் இந்த பால் கொழுக்கட்டை விஷயம் தெரியாதுடா. செஞ்சதே அவளுக்காக தான். நான் அவ மட்டும் வந்து பார்க்கல. ஆமா ஆமா, மிச்சம் எல்லாரும் சாப்பிடவே செஞ்சாச்சு.
அது ஒண்ணு இல்ல அத்த, நீங்க சுபா கிட்ட பால் கொழுக்கட்டை செய்ய போறேன்னு செய்யறதுக்கு முன்ன சொல்லியிருந்தீங்கன்னா கிச்சன்ல இருந்து அடுத்த ஸ்டெப் வச்சிருக்க மாட்டா. நீங்க சொல்லாம செஞ்சனாலதான் இன்னும் ரூமை விட்டு வெளியே வரல.
<laughs> ஆமா ஜீவா.
ஆமாத்த, சாயங்கால டைம் எல்லாரும் ஆபீஸ விட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. காஃபி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு இருப்பாங்க. நாம வெளியே வந்துட்டோம்னா நம்மள ஏதாவது வேலை சொல்லிருவாங்களோன்னு பயந்துகிட்டேவும் என் தங்கச்சி ரூம்லயே இருப்பா.
டேய் கிறுக்கா, என்னடா பேசுற?
<laughs> உண்மைய பேசுற அத்த, உண்மைய பேசுற.
அப்படியே உன் தங்கச்சி முன்ன போய் பேசு.
ஆத்தாடி, கையில எது கிடைக்குதோ அதை எடுத்து அடிச்சு போடுவா.
சரி சாலா, நீ போய் சுபாக்கு கொடுத்துட்டு வந்துரு. ஜீவா வந்துட்டான்ல, நான் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போக சொல்றேன். நாம எல்லாம் ஹால்ல உட்காந்துக்கலாம். ஆ சரிங்கக்கா.
சுபா சுபா கிட்ட நம்ம அத்த கொடுங்க அத்த, காலையில இருந்து சுபாவை நான் பார்க்கவே இல்ல.
என்னடா?
பார்த்துட்டு நான் அவளுக்கு கொடுத்துட்டு வரேன்.
ஆ டேய்,
கொடுங்கத்த, பால் கொழுக்கட்டையை பார்த்ததும் எப்படி சக்தியை பிடிச்சு வெளியே தள்ளிடுவா. அவ மட்டும் தான் சாப்பிடணும்னு நினைப்பா. சக்தி நாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாப்பிடலாம்.
அதுவும் சரிதான். சரி சரி, இந்தா நீ எடுத்துட்டு போ. ஆ வைஷோக்கா, இத கொடுத்துறவா? ஆமா சாலா, அதான் சுபாவுக்காக எடுத்து வச்சேன். டேய் சூடா இருக்குடா, பார்த்து கொண்டு போ.
ஆ சரிங்க அத்த. ஆ இவ்வளவு சூடா இருக்கா?
ஆமாடா, கீழே போட்டுறாத, மெதுவா கொண்டு போ.
ஆ சரிங்க அத்த.
அக்கா வாங்க, நாம போலாம். ஆ சரிடி.
ஆஹா, சூப்பர் ஐடியா பண்ணடா. யாருமே சாப்பிடாம இருக்கிறதுக்கு பிளான் பண்ணணும்னு நினைச்சேன். சரி ஓகே, நம்ம தங்கச்சி மட்டும் சாப்பிடாம இருக்கட்டும். அப்பதான் கோபத்துல இன்னும் கொஞ்சம் குதிப்பா. <laughs> இன்னைக்கு ஐயோ என்ன நடக்க போகுதோ, கொஞ்சம் பக்கு பக்குன்னு வேற இருக்கு. இருந்தாலும் கொளுத்தி போடுவோம். இத போய் சுபா கிட்ட கொடுக்க கூடாது. அவ அப்படியே ரூம்லயே இருக்கட்டும். இதை எடுத்துட்டு போய் தனியா ஒரு இடத்துல மூடி வச்சிருவோம். அதுக்கப்புறம் அவகிட்ட போய் பத்த வைக்கலாம். கொழுந்து விட்டு எரியட்டும், அதுக்கப்புறம் எடுத்து கொடுப்போம். எல்லாம் சரியா வருமா? வரும், வரும், பாப்போம். இவா நடத்துட நாடகத்தை. உடன் பிறப்பே உன்னை நம்பி கொளுத்தி போட போறேன். பார்த்து கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோமா. வாசுகி அவ அம்மா வீட்டுல. இருந்தாலும் வாசுகிக்கு எல்லாத்தையும் கொடுத்தாச்சுன்னு சொல்லிடலாம். சுபா, வேணி, மதி இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியும். எப்படி எரியுதுன்னு பாப்போம்.
சத்து மாவு கூழ் நல்லா இருந்ததா?
ஆ, ரொம்ப நல்லா இருந்ததுக்கா. ஷகிலாக்கா, நீங்க இவ்வளவு நேரம் சொன்ன எல்லாமே உண்மையா? சித்து இங்க வந்ததுல இருந்தே நீங்க இந்த வீட்ல வந்து வேலை பாக்குறீங்களா?
ஆமாமா, நான் தான் சொன்னேன்ல, என் வீட்டாளு சரியில்லை, குடிக்க என்ன போட்டு அடிக்க, எப்படி எப்படியோ போயிடுச்சுமா வாழ்க்கை. சித்து தம்பி இங்க வந்தப்போதான் இதோ அந்த தெரு முக்குல நான் மயங்கி விழுந்து கிடந்தேன். என்ன தண்ணி தெளிச்சு மயக்கத்தை தெளிய வச்சு இங்கதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கடையில சாப்பாடு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்தாரு. எனக்கு முடியலன்னு பார்த்ததும் எதையுமே யோசிக்காம சித்து தம்பி டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணான். ஆச்சரியமா பார்த்தேன், என் புருஷன் இருக்கிற இந்த ஊர்ல தான் இந்த மாதிரி நல்ல குணத்திலையும் தம்பிங்க இருக்காங்கன்னு. அப்போ கேட்டப்போதான் சித்து சொன்னது, அப்பா பெங்களூர்ல இருக்காங்க, அம்மா கிடையாது, நான் மட்டும் இங்க தனியா தான் இருக்க போறேன், எனக்கு பிடிச்ச பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக தான் இங்க வந்து தங்கியிருக்கேன்னு சொன்னான். பிள்ளை தனியா இருக்கேன்னு நான் தான் டெய்லி வந்து வீட்டை கிளீன் பண்ண. தம்பி வேலை கீழே ஊருக்கு எங்கேயாவது போயிட்டா வாரத்துல 2 நாள் 3 நாள் வருவேன். சமைச்சு தரேன்னு தான் சொல்லுவேன், ஆனா கேட்க மாட்டான். ஆனா ஒண்ணுமா, ஷகிலா ஷகிலான்னு அவ்வளவு உரிமையா கூப்பிடுவான். <laughs> என் புள்ள கூப்பிடுற மாதிரி, என் கூட பிறந்தவன் கூப்பிடுற மாதிரி அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சவேமா. அவனுக்கு நடந்த கஷ்டம் எல்லாத்தையுமே சொன்னான். எனக்கு தெரியும் உங்க வீட்டாளுக எல்லார் மேலையும் சித்து கோபமா இருக்கானா, அந்த அளவுக்கு நொந்து போய் வந்தவேமா. விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து அம்மா பாசங்கிறதே இல்லாம வளர்ந்து வந்திருக்கான். இருக்கிற நமக்கு யாருக்குமேவும் அதோட அருமை தெரியாது, இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரிதான் சித்துவும்.
அது என்னமோ உண்மைதாமா. தகட்ட தகட்ட பாசம் கொடுக்கற வீட்ல அந்த பாசத்தோட மதிப்பு அந்த அளவுக்கு யாருக்கும் புரியாது. ஆனா பாசம் கிடைக்காதவங்களுக்கு தான் ஒரு துளி அக்கறைனாலும் அது ஒரு பெரிய விஷயமா தெரியும்.
ஆமாமா, அதான் உண்மை. சித்து இங்க தனியா இருந்தானா அது உனக்காகமா. கல்யாணத்துக்கு ஒரு 4-5 நாளுக்கு முன்ன கூட நீ வேண்டான்னு சொல்லிட்டேன்னு சொன்னா. ஐயோ, அப்பெல்லாம் வீட்டுல வந்து அழுதான் பாரு. ஆம்பளை பிள்ளை அழுது முத முறையா பார்த்தேமா. சித்துவை எப்படி தேத்துறது என்ன ஏதுன்னு உனக்கு ஒண்ணுமே புரியல. எவ்வளவோ ஆறுதல் சொன்னேன், நம்பிக்கையா இரு, கண்டிப்பா உனக்கு பிடிச்ச பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்குவேன்னு. அதுக்கப்புறம் தாம்மா நான் ஊருக்கு போனேன். எங்க கோவில் திருவிழா, அங்க போய் சித்து தம்பிக்காக வேண்டிக்கிடுவோம், சித்து தம்பிக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையணும்னு. ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா நீ இந்த வீட்டுல இருக்க. எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா?
ஓ,
அந்த அளவுக்கு ஓ மேல உயிரா இருப்பான். எப்ப பாரு சிந்து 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 தான். சாப்பிடும் போது கூட இந்நேரம் என் சிந்து சாப்பிட்டுருப்பாளான்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு தான் சாப்பிடுவான். அந்த அளவுக்கு பாசக்காரமா.
அது எனக்கு தெரியும்க்கா. அந்த பாசத்தினாலதான் சித்துவ கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்தது.
இல்லம்மா, எனக்கு உன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. சித்து தம்பி கிட்ட நீ சரியா பேசிக்க மாட்டேங்கிற. அவன் மேல உள்ள அக்கறையெல்லாம் எனக்கு புரியுது, ஆனாலும் சரியா பேசிக்க அது எனக்கு புரியல. அன்னைக்கு நீங்க யாரும் சரியா பேசிக்கலன்னா உனக்கும் சேலை கட்டிரு, அப்பதான் சித்துவுக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சேலை கட்டி விட்டு சித்து தம்பியவும் பூ வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
அக்கா, நல்ல வேலை பாத்தீங்க.
ஏதோ என்னால முடிஞ்சது நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதான். ஆமா, உனக்கு என்ன சித்து மேல கோபமா? என்ன கோபம்? ஏன்னா சித்து தம்பி இங்க வந்ததுல இருந்து நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். கோபக்காரன் தான், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா ரொம்ப குணமானவன்.
சித்து தம்பி கிட்ட ஏதாவது பிடிக்கல வைக்கலன்னா நீ சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வேணா மாத்திரலாம்.
முடியுமாக்கா?
அப்பனா பிடிக்காதது
கோபந்தான்க்கா.
கோபமா?
ஆமாக்கா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குக்கா. சித்து சின்ன பிள்ளையில நான் அவனை அடிக்கடி போய் பார்ப்பேன். அவன் இருந்த நிலைமை, அவன் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே ஞாபகத்துக்கு இல்லைனாலும் ஒரு சில விஷயம் மனசுல நல்லா பதிஞ்சிருக்கு. அவன் கோபப்படுறது ஆத்திரப்படுறது எல்லாம் சரிதான். ஆனா அதெல்லாம் இனி குறைக்கணும்க்கா. என் அப்பா மேல அவ்வளவு கோபப்படுறான், ஆனா அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. அது அவனுக்கு புரியணும். நான் என் அப்பா அம்மா அண்ணன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்ததே சித்துவுக்காக தான்க்கா. என்னால அவங்கள பார்க்காம அவங்க பக்கத்துல இருக்காம என்னால முடியாது. ஆனா மனசுல அவ்வளவு வலி இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ஞாபகம் வர நேரம்லாம் அவங்க கிட்ட ஜாலியா போன் பேசிட்டு இங்கேயே இருக்கேனா அது சித்துவுக்காக. சித்து மனசு மாறணும்க்கா. அவனை கூட்டிட்டு போகணும் என் வீட்டுல எல்லாத்தோடையும். இப்ப எங்க வீட்டுல கூட்டு குடும்பமா எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களோ அந்த எல்லா சந்தோஷத்தையும் சித்துவும் அனுபவிக்கணும். எங்க வீட்டுல ஒருத்தனா இருக்கணும். சின்ன பிள்ளையில எது எதெல்லாம் நமக்கு கிடைக்கலன்னு ஏங்குனானோ அது எல்லாம் இனிமேல் கிடைக்கணும்க்கா. அதுதான் என்னோட ஆசை. அதுக்காக தான் அவன் கோபப்படுற நேரம்லாம் நான் கோபப்பட அவன்கிட்ட சரியா பேசிக்காம நானும் அவனும் தனியா படுத்துக்கிட்டு எல்லாமே இதுக்காக தான்க்கா. அவனை நான் மாத்தணும். என்னக்கா அப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, இவ்வளவு நாள் சித்து தம்பி சித்து தம்பின்னு சித்துவை மட்டும்தான் பார்த்தேன். ஆனா உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம இருந்துட்டேன். சித்து தம்பி ரொம்ப கொடுத்து வச்சவர் தான்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாமா, நீ கிடைக்க அவன் புண்ணியம் பண்ணிருக்கணுமே.
அக்கா.
சரி சரி, இப்ப என்ன, நீ நினைச்சது நடக்கணும் அவ்வளவுதானே?
ஆமாக்கா.
சரி சரி, ரெண்டு பேர் சேர்ந்து இனி பிளான் பண்ணலாம்.
அக்கா நிஜமாவா? சித்துவை மாத்த முடியுமா?
கண்டிப்பா முடியும். இங்க பாரு, அவன் ஆம்பளைங்க கிட்டதான் வீரத்தை திமிர எல்லாத்தையும் காமிப்பான். பொண்ணுங்க கிட்ட அடங்கிதான் போவான். அதனால பிளான் பண்ணுவோம்.
என்னக்கா பண்ணலாம்?
சித்துவோட கோபம் குறையணும். உங்க வீட்டுல உள்ள யார் மேலையும் தப்பு இல்லைன்னு அவன் புரிஞ்சுக்கணும். அப்புறம் கூட்டு குடும்பமா சந்தோஷமா வாழணும், அதானே?
ஆமாக்கா.
கண்டிப்பா. என்ன பண்ணலாம்னா
காக்கா ஏதாவது ஐடியா சொல்லுங்க. என்னால சித்துவை அவாய்ட் தான் பண்ண முடியுது. அதனால மட்டும் அவன் மாறுவானா? ஆஹா, அவனுக்கு நான் இப்படியே பக்கத்துல இருந்தா போதும்க்கா. மற்றபடி அவன் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டான். ஏன்னா ஒரு குழந்தைய பாத்துக்கணும்னு ஆசைப்படுவான். என்கிட்ட அவன் ஒரு குழந்தையா இருக்கணும்னு ஆசைப்படுவான். அதனால இதெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. வேற ஏதாவது அக்கா ஐடியா கொடுங்கண்ணே.
யோசிக்கலாம். நாளையில இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்.
அக்கா இதெல்லாம் சித்து கிட்ட சொல்ல மாட்டீங்களே. ஏன்னா என்னை விட சித்துவை தான் உங்களுக்கு நல்லா தெரியும்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேமா. எனக்கு தேவை சித்து தம்பி சந்தோஷமா இருக்கணும். நான் சொன்னேன்ல, என் புருஷன் கொடுமைப்படுத்தினா எல்லாத்தையும். இதெல்லாம் சித்து கிட்ட சொன்னதும் என் புருஷனை போய் அடிச்சு துவைச்சு காய போட்டு இதுக்கு மேல ஷகிலாவை ஏதாவது தொந்தரவு பண்ண உனக்கு குழி தோண்டி புதைச்சிட வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தான்.
அப்படியாக்கா? ஆமா, உங்க வீட்டுக்காரு
அடுத்து என் மூஞ்சிலே முழிக்கலையே.
என்னக்கா சொல்றீங்க?
மனுஷன் எங்க ஓடி போனான்னு தெரியல.
ஐயோ
போட்டுமா, அவன்லாம் பூமிக்கு பாரம். விட்டும் போய் யார் வாழ்க்கையும் கெடுக்காம எந்த தொந்தரவும் பண்ணாம இருந்தா சரிதான்.
அக்கா தனியாவா இருக்கீங்க?
என் அக்கா பொண்ணு சொன்னேல, இப்ப கூட கல்யாணம் முடிஞ்சதுன்னு.
ஆமாக்கா.
அவங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன். அந்த பிள்ளைக்கு கூட மாட ஏதாவது வேலைக்கு ஹெல்ப்பா இருப்பேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு வேலைக்கு போவேன். இப்ப சித்து தம்பி தான் டெய்லி இங்க வர சொல்லியாச்சே, அதனால எல்லா வேலையும் விட்டுட்டு இப்ப இங்கேயே வந்துடுறேன். எனக்கு காசு பணம்லாம் தேவையில்லம்மா. உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க கூட இருந்தா போதும். 3 வேளை நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கேன். இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்?
அக்கா நீங்க சூப்பர்க்கா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நாளைல இருந்து நாம 2 பேரும் பிளான் பண்றோம். சீக்கிரத்துல சித்துவோட மனச மாத்துறோம்.
சரிக்கா.
நானும் நைட்டு வீட்டுல போய் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். நீயும் ஏதாவது யோசி. நாளைக்கு 2 பேரும் கலந்து பேசி ஒரு முடிவு எடுத்துடலாம்.
சரிக்கா.
சரிம்மா. ஒன்னும் சித்து வரல. 2 மணி நேரம்னு சொன்னா பாத்தியா, நான் கூட இருக்கிறனால எனக்கு என்ன லேட்டா வர்றது.
அக்கா நீங்க வீட்டுக்கு போனா போங்க, நான் பாத்துக்கிறேன்.
வேண்டாம், தம்பி சொல்லிட்டு போய் உன்னை தனியா விட்டுட்டு போக கூடாது. சும்மாதான் இருக்கேன். நீ ஏன் இப்படி கவுனை போட்டுட்டே இருக்க? வாவேன், இன்னைக்கு உனக்கு அழகா சேலை கட்டி விடுறேன்.
அக்கா
இல்லம்மா, இப்படி இருக்கிறத விட சேலை கட்டி நல்ல தலை நிறைய பூ வச்சுட்டு இருந்தா சித்துக்கு இதனாலயும் கொஞ்சம் திருந்தணுங்கிற எண்ணம் வரும்ல. அதான் கோபத்தை குறைக்க.
வேண்டாக்கா, ஏதோ ஒரு பிளான் போட்டு வேற ஏதோ நடந்துருச்சுன்னா சரி வராது.
இதெல்லாம் உன் கையில தான் இருக்கு. நம்மள மீறி என்ன நடக்கும்?
அப்படிங்கிறீங்க?
அப்படியே தான். வா வா, இன்னைக்கு அழகா சேலை கட்டி விடுறேன். சித்து வந்ததும் அவன் மனசு மாறுதான்னு பாப்போம்.
அக்கா சரி வருமா?
அதெல்லாம் வருமா, வா.
சரிக்கா.
இப்ப என்னடி பண்ணணுங்கிற?
அதான் எதுவுமே பண்ணாம வந்துட்டியே.
ஐயோ அந்த கனி செம்ம ஒர்க்கடி ஆபீஸ்ல. பா, இப்பதான் வந்ததும் ஃப்ரெஷ்ஷா குளிச்சதும் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, வெயில்ல நின்னு காட்டு வேலையெல்லாம் பாக்குற, ஏன் ஃப்ரெஷ்ஷா இருக்காது?
ஓய்,
ஏசில உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு வர உனக்கு அவ்வளவு அலுப்பா இருக்கா? அப்பனா காட்டு வேலை பாக்குறவங்க, கஷ்டப்பட்டு இந்த கட்டட வேலை எல்லாம் பாக்குறவங்க, அவங்களெல்லாம் பார்த்தா என்னடா பண்ணுவ?
கால்ல விழுந்து கும்பிடுவேன். எப்போடா இப்பெல்லாம் பாக்குறீங்கன்னு.
ஓ, அவங்க கால்லயே விழுவேனா? அப்பனா வீட்ல பொம்பளைங்க எவ்வளவு வேலை பாக்குறாங்க தெரியுமா? பாரு நம்ம வீட்டை பாரு, எவ்வளவு பெரிய வீடு. இவ்வளவு பெரிய வீட்டை பராமரிக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அப்பனா எங்களெல்லாம் என்னடா பண்ணுவ?
வைஷோமா, சாலாம்மா, மரகதத்தை, மதி அண்ணி, வாசுகி அண்ணி, அப்புறம் வேணி, இவங்களை தவிர்த்து நம்ம வீட்டு வள்ளியக்கா, அப்புறம் கருப்பி, வேதவழியத்தை கூட ஒரு வழியில சேர்த்துக்கலாம். அதிகாரம் பண்ணாலும் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன வேலை பார்ப்பாங்க. இவங்க எல்லார் மேலையும் மதிப்பு மரியாதை எல்லாமே உண்டு. அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். பெண்கள் நம் நாட்டின் கண்கள், நம்ம வீட்டு குத்து விளக்கு. நிஜமாதாமா?
சரி, எல்லாரையும் சொன்ன நானு.
நீ என்ன செய்யற? இல்ல என்ன செய்யறன்னு கேக்குறேன்.
டேய் காட்டெருமை
என்ன தேனா என்ன திட்ட வேணா செய்யற. இப்ப நான் மதியம் சாப்பிட்டு ஆபீஸ்க்கு போனேனா?
போன
நான் ஆபீஸ் போயிட்டு ஈவினிங் ஒர்க்க முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்தேனா?
வந்துட்ட.
இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ண?
ஆனா என்னென்ன பண்ண தெரியுமா?
சொல்லு சார், என்ன பண்ண?
நீ போனதும் நல்லா 2 மணி நேரம் சூப்பரா படுத்து தூங்குனேன். அப்புறம் தூங்கி எழுந்ததும் பெட்ஷீட் எல்லாம் கஷ்டப்பட்டு மடிச்சு வச்சிருக்கேன்.
சரி ஓகே. அப்புறம்
போய் குளிச்சிட்டு வந்திருக்கேன்.
என்னடா பாம்பு மாதிரி புஷ் புஷ்ங்கற?
சரி ஓகே, அப்புறம்
அழகா என் தலைமுடிக்கு சிக்கு எடுத்து சூப்பரா ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கேன்.
இந்த பாப் கட்டிங் ஒரு ஹேர் ஸ்டைலா?
ஏய் காட்டெருமை.
சரி ஓகே, அடுத்து.
அவ்வளவுதான். அடுத்து நீ வந்துட்ட. உனக்கு டவல் எடுத்து கொடுத்திருக்கேன். நீ குளிச்சிட்டு வந்ததும் இதோ புருஷன் மனசு கோராம அழகா பேசிட்டு இருக்கேன். இப்படி எல்லாம் எந்த பொண்டாட்டியாவது நடந்துக்குவாங்களா? நீ எல்லாம் கொடுத்து வச்ச வேண்டா. என்னடா பாக்குற?
என்னை நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல.
டேய் காட்டெருமை.
சரிம்மா, இப்ப என்ன பண்ணணுங்கிற? இந்த டைம் வீட்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுவாங்க, டீ காஃபி குடிக்கலாம், அத போய் முடிச்சுட்டு வந்துடுறேனே.
ஏய் நான் பொண்டாட்டி உன்கிட்ட ஆசையா பேசிட்டு இருக்கேன். அதை விட உனக்கு டீ காஃபி பஜ்ஜி சோச்சி இதெல்லாம் தேவையா?
ஷோ, எதுக்கு வாதாடுறான்னு தெரியாமையே வாதாடிக்கிட்டு இருக்காளே.
என்னடா?
அது ஒண்ணும் இல்ல அந்த கண்ணி, இன்னைக்கு என்னன்னு தெரியல, அழகா சேலை கட்டி தலையில மல்லிகை பூலாம் வச்சிருக்கியா?
ஆமாண்டா.
அநியாயத்துக்கு ரொம்ப ரொம்ப அழகா தெரியற. இப்படியே உன்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன், அழகுல மயங்கினாலும் மயங்கிருவேன்.
டேய் காட்டெருமை.
ஆமாண்டி, அம்முட்டு அழகு.
நிஜமாவா? சீப்படா.
அதான் சுபா.
ஏய் பேசாத. பாவம் நீ ஏன் வேலை பார்த்துட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்க. உனக்கு பசிக்கும்ல? இரு இரு, நான் போய் வீட்ல ஸ்நாக்ஸ் செஞ்சிருப்பாங்க, டீ காஃபி எல்லாத்தையும் கொண்டு வரேன்.
ஒரு ரூபா சோத்துக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
போய் கொண்டு வரட்டுமா?
ஏ இல்ல இல்ல, அழகு பொண்டாட்டி இங்க இருந்து அங்க நடந்து போனா வேர்த்து பாலா போயிடுவ. அதனால நான் போய் பார்த்துட்டு உனக்கு டீ காஃபி கொண்டு வரேன்.
டேய் டீ காஃபி ரெண்டுமே வேண்டாம். டீ மட்டும் ஸ்ட்ராங்கா, இனிப்பு கொஞ்சம் தூக்கலா.
ஆமாண்டி, நான் தான் மாஸ்டர் சொல்லு.
என்னடா?
அதே மாதிரியே கொண்டு வந்துடுறேமா, நீ இங்கே இரு, உக்காந்துக்கோ.
சரிடா.
சுபா.
டேய் என் அண்ணன்டா.
அப்பாடா, நான் தப்பிச்சேன். டேய் ஜீவா, உள்ள வாடா. இதோ வந்துட்டேன், இதோ நான் கிளம்பிட்டேன். டேய் சக்தி, எந்த ஓட்டம் ஓடுறான்?
ஏய் நீ உள்ள வாடா.
இதோ வரேம்மா.
என்னடா அண்ணா தங்கச்சிய பார்க்கலாம் வந்திருக்க?
ஆமா, தங்கச்சி வெளியூர்ல கட்டி கொடுத்துருக்கேன், அதனால எப்பயாவது ஒருக்கா பார்க்க வந்துட்டு இருக்கேன். ஆமா,
டேய் அண்ணா வெளியூர்ல கட்டி கொடுத்திருந்தா கூட அப்பப்ப என்ன பார்க்க வருவ, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வருவ. ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு அந்த ஒரு இதெல்லாம் இல்லாமயே போச்சுலடா.
அது என்ன உனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடறதுக்கா?
ஆமாண்டா.
சரிதான், உனக்கு ஒரு குழந்தை வந்தாலும் இந்த குழந்தை தன்மையை நீ விட்டுறாத.
சரிடா.
ஐயா,
டேய் ஜீவா, ஆமா லவ் ஃபெயிலியர்லாம் சரியா போச்சா?
லவ் ஃபெயிலியரா? உனக்கு எப்படிமா தெரியும்?
ஐயோ சாரிடா, சாரி சாரி. நான் சொன்னது அப்படியே மறந்துரு.
மறந்துடவா? எதுக்கு?
அது ஒண்ணு இல்லடா, நானு, மதி, வேணி, வாசுகி 4 பேரும் கான் கால் போட்டு பேசணுமா?
காட்காலா?
இல்ல, ஸ்பீக்கர்ல போட்டு. இங்க நாங்க 3 பேரு, அங்க வாசுகி.
ஓகே.
பேசும்போது வாசுகி சொன்னா, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னா. அவகிட்ட சொன்னேன்னு சொல்லிடாத. இல்ல, நான் இப்ப சொன்னதையே மறந்துரு.
அடப்பாவிகளா, இந்த நாளுக்குள்ள சண்டையை மூட்டி விடுவோன்னு பார்த்தா இந்த நாளும் நம்மள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குதுகளா? இதுக்கு கூட சண்டை வரும்.
என்னடா மறந்துட்டியா?
மறந்துட்டேமா, எப்பவோ மறந்துட்டேன். அந்த பேச்சை விடு.
நல்ல வேளை மறந்துட்ட. இல்லாட்டி என்ன நம்பி சொன்ன வாசுகி என்ன தப்பான நினைப்பா.
ஆமா ஆமா, ரொம்ப தப்பா நினைப்பா.
அம்மா, நீ என்ன இங்க வந்திருக்க?
நீ வாசுகி, மதி, வேணி எல்லாத்தையும் உன் ஃப்ரெண்டா, உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா நினைச்சு செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க. ஆனா அவங்க 3 பேரும் உன்னை நினைக்கவே இல்ல.
ஏய் போடா.
போடாவா?
அதெல்லாம் நாங்க டெய்லி ஃபோன் பேசிக்குவோம். இப்ப கூட வாசுகி கிட்ட தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன். இங்க நான் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேனோ எல்லாத்தையும் அங்க சொல்லுவேன். அவ என்னென்ன பண்ணிட்டு இருக்காளோ எல்லாத்தையும் சொல்லுவா. இங்க மதி வேணி அப்பப்போ எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம். ஏன் சக்தி கூட சண்டை போட்டா கூட ஷேர் பண்ணிக்குவேன். அந்த அளவுக்கு நாங்க க்ளோஸ்டா. நீ புரியாம பேசாத.
இவ்வளோ க்ளோஸா? சரி ஓகே, இந்த க்ளோஸ்ல ஒரு ஆப்ப வைப்போம். அது வந்து சுபா, எல்லாரும் உன்கிட்ட இப்படிதான் பேசுறாங்க, ஆனா உன்னை ஏமாளியா ஆக்குறாங்க.
ஏமாலியா?
ஆமாண்டி, இப்ப கூட நம்ம வீட்டுல பால் கொலக்கட்டை.
பால் கொழுக்கட்டையா?
அப்பா வாயை திறந்துட்டா. இப்ப சொல்றதெல்லாம் நம்புவா பாரு.
இருடா, பால் கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஏ இருமா, சொல்றத கேட்டுட்டு போ.
நோ நோ, ஃபர்ஸ்ட் பால் கொழுக்கட்டை. எனக்கு தெரியும் வைஷு அத்தை தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி ஆசை ஆசையா செஞ்சிருப்பாங்க. ஐயோ இது தெரியாம நான் வேற சாயங்கால டைம் வீட்டுல வேலை அதிகமா இருக்கும், வெளியே போயிட்டா நம்ம வேற வேலை பார்க்கணுமே நினைச்சு ரூம்குள்ளேயே இருந்துட்டேன்.
எப்படி என் தங்கச்சியை பத்தி நான் சொன்னது சரியா இருக்கா?
என்னடா
இல்லம்மா, எல்லாத்துக்கும் ஞாபகப்படுத்தினேன்.
அது?
ஏ இருமா, நான் பேசி முடிச்சுக்கிறேன். இங்க பாரு, உனக்காக தான் வைஷுவத்தா ஆசை ஆசையா பால் கொழுக்கட்டையில பால் மட்டும் ஊத்தி இல்ல, கருப்பட்டி, தேங்காய் பூ, அப்புறம் குங்குமப்பூ எல்லாத்தையும் அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி உனக்காகவே சூப்பரா செஞ்சா. இந்த மதிய வேணிய என்ன தெரியுமா பண்ணாங்க?
என்னடா பண்ணாங்க?
உன்னோடதையும் சேர்த்து அங்க வாசுகிக்கு பார்சல் பண்ணியாச்சு.
என்ன சொல்ற?
ஆமா, நான் கூட சொன்னேன் சுபாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு. அதுக்கு மதி, ஆமா எனக்கு தெரியும், காலையில கூட சுபா என்கிட்ட சொன்னா, அதுக்காகவே நான் கொடுத்து விடுறேன், ஆசைப்பட்டது ஒண்ணு சாப்பிட வேண்டான்னு அவ்வளோ இதா பேசுறா மதி.
ஐயோ இல்ல, அப்பெல்லாம் பேச மாட்டா.
பேசுனாமா?
அப்படியா?
வேணியும் கூட சேர்ந்து. எனக்கு கூட டேஸ்ட் பார்க்க ஒரு கொழுக்கட்டை கொடுக்கல. ஆனா நீ வெளியே வராதனால வீட்டுல உள்ள எல்லாரும் சாப்பிட்டாச்சு. போய் இதையும் சேர்த்து வாசுகிக்கு பார்சல் பண்ணியாச்சு.
என்னடா சொல்ற?
ஆமா சுபா, நான் கூட எவ்வளவோ சொன்னேன் பால் கொழுக்கட்டைனா சுபாவுக்கு உயிருன்னு. அது கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டா.
இல்ல இல்லடா, வைஷு அத்தைக்கு என்ன பத்தி தெரியும். அவங்க எனக்காக தனியா எடுத்து வச்சிருப்பாங்க.
ஐயோ ஆந்தக்கனி, புரியாம பேசிட்டு இருக்க. அவங்க எடுத்து வச்சதான் மதியம் வேணியும் சேர்ந்து வாசுகிக்கு கொடுத்தாச்சு.
இல்ல வந்து
நம்புறா நம்புறா. பேசு ஜீவா, அப்படியே பேசு.
ஜீவா.
ஏய், எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்ததுடி. ஏன்னா நீ ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறது எதுக்குன்னா அது சாப்பிடுறதுக்கு மட்டும்தான். ஆனா அதுலயே கை வைக்கும் போது மனசு எப்படி வலிக்கும்.
ஜீவா, என்னடா சொல்ற?
அப்பா அழக ஆரம்பிச்சிட்டா ஜீவா. சக்சஸ், அழகத்தை உண்டு பண்ணிட்டோம்.
ஜீவா.
ஆமாண்டி, ஏன்னா உனக்கு பிடிச்சது வேறயா. என்ன பண்ண, யாரு மதிய வேணிய கேட்க முடியும்? வைஷோ திட்ட சொன்னாலும் சரி, சாலா திட்ட சொன்னாலும் சரி, நம்ம அம்மா கிட்டே சொன்னாலும் சரி, என்ன சொல்லுவாங்க? நீங்க பொறுத்து போங்க, ஏன்னா நீங்க இந்த வீட்டு பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்திலும் பொறுத்து போலாம் சுபா, எல்லா விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஆனா சாப்பாட்டு விஷயத்துல பொறுத்து போக முடியுமா? அதுவும் நீ பொறுத்து போக முடியுமா? உனக்கு பிடிச்ச பால் கொழுக்கட்டை வேற.
ஜீவா, பால் கொழுக்கட்டை சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
அதாண்டி எனக்கே கவலையா இருந்தது. சரி விடு, என்ன பண்ண முடியும்? எல்லாரும் மிச்சம் மீதி இருக்கிறத ஹால்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ வெளியே வந்துடாத. அத பார்த்தேன்னா நீ இன்னும் கொஞ்சம் ஏங்கி போயிடுவ. ஏ, எதுக்குடி, எதுக்கு சிரிக்கிற?
அழுகிறேன்டா.
ஐயோ, அப்பனா சுபா நீ அழுகிற அளவுக்கு ஓ இதெல்லாம் கேட்க யாருமே இல்ல. நான் உனக்காக அடிக்கிட்டே வேணிக்கிட்டே கேட்டுருவேண்டி. ஆனா நான் கேட்டா வீட்டுல பிரச்சனை பெருசாயிடும், வேற மாதிரி ஆயிடும். ஆனா அதுவே நீ கேட்டா நீங்கெல்லாம் ஃப்ரெண்டா இருக்கீங்க, எப்படி கேட்க முடியும்? அது மாதிரி கேக்குற அளவுக்கு உனக்கு தைரியமும் கிடையாது.
ஜீவா.
என்னமா?
யார் சொன்னா எனக்கு தைரியம் கிடையாதுன்னு?
அப்பனா தைரியம் இருக்கா?
தைரியம் இருக்காவா? இப்பவே போய் பேசுறேன். மதி வேணி தானே, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேக்குறேன். ஏன்னா நான் மதி கிட்ட தான் சொன்னேன் எனக்கு பால் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும்னு. ஆனா அத்தை திடீர்னு செஞ்சோம், மதி இப்படி பண்ணிருக்கானா? இல்ல, இதை நான் கண்டிப்பா கேட்பேன்.
சரி சரி, போ போ போய் கேளு.
இல்ல, இப்பவே போக மாட்டேன்.
பிறகு எப்ப?
நீ தானே சொன்ன மிச்ச மீதியெல்லாம் எல்லாம் ஹால்ல சாப்பிடுறாங்கன்னு. சாப்பிட்டு முடியட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கேக்குறேன்.
சரி சரி, அழுகாம வந்து கேளு, நல்லா கோபமா கேளு. அப்பதான் அடுத்த தடவை இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
சரிதானா?
கோபமா இருக்க இல்ல?
ரொம்ப கோபமா.
வா, அது போதும். சரி சரி, அண்ணன் போய் ஹால்ல வெயிட் பண்றேன். ஏதாவது ஒண்ணுன்னா நான் வந்து பாத்துக்கிறேன், ஓகேவா?
சரிடா.
போ, முகத்தெல்லாம் கழுவிட்டு வா. என்ன கண்ணீர் தார தாரையா ஊத்துது. பால் கொழுக்கட்டை பைத்தியம். இப்ப அவ போய் என்ன பேசுவா? சுபா பேசுவாளா? இவ சண்டையெல்லாம் போட மாட்டா, அங்கேயும் போய் இந்த மாதிரி அழுதுட்டு நிக்க போறா. சரி சரி, என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே. வைஷாத்த, நீங்க ஆசைப்பட்டதை உங்க மருமகை நான் நிறைவேற்றி வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல மச்சான் பொண்டாட்டி குழந்தை பொண்டாட்டி ஃபைட்ட பாப்பீங்க. ஃபைட்டு நடக்குமான்னு தெரியல, நான் ஏதோ ஒரு சின்ன சலசலப்பாவது நடக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நாரதர் கழகம் இனிதே முடிந்தது. நாளைக்கு கழகத்துக்கான பலனை பாத்துடலாம்.